சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan Builders civil contractor and plot promoters.
Muthupalaniappan அவர்கள், செட்டிநாடு குழுமம், செட்டிநாடு ஹவுசிங் சென்னை அண்ட் மதுரை அவங்கள அதோட தலைவர் திரு முத்துப்பழனியப்பன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது அருமை நண்பர் திரு கிரில்லோ வீரப்பன் அண்ணன் அவர்களே, திருமதி உமா மெய்யப்பன் அவர்களே, கௌரவ தலைவர் திரு கே டி சோலைமலை அண்ணன் அவர்களே, தலைவர் பழனியப்பன், உபதலைவர் செல்வம், செயலாளர் ஆர் எம் நாராயணன், பொருளாளர் ஸ்ரீனிவாசன், துணைச் செயலாளர் R M Sethu and S P Thaiyal Nayaki மற்றும் செயற்குழு உறுப்பினர்களே, இங்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்களே, குறிப்பாக ஆட்சிமார்களே, குழந்தைகளே மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களே, அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். முதலாவதாக நாம் இந்த திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்துக்கு ஒரு பெரிய பாராட்டு தெரிவிக்க வேண்டும். ஏன்னால் தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொய்வில்லாமல் மிக சிறப்பான ஒரு செயலை இந்த பகுதியிலே செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நகரத்தார் சங்கத்திற்கு எவ்வளவு பாராட்டு தெரிவித்தாலும் இந்த காலகட்டத்திலே தகும். ஏன்னா நிறைய சங்கங்களை நம்ம பார்க்குறோம், நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எலெக்ஷன் நடக்குது, அது பெரிய ஒரு தீவிர போட்டி இருக்குது. அப்படிலாம் இல்லாமல் யுனானிமஸாக தலைவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலம் இந்த பணிகளை சீரும் சிறப்புமாக செய்து வருவது ஒரு பெரிய பாராட்டுதலுக்குரியது. நல்லா ஜோரா உங்களுக்கே ஒரு கைதட்டு கொடுக்கலாம். திருவொற்றியூர் என்பது ஒரு பழமை வாய்ந்த ஒரு பகுதி சென்னையிலே. திருவொற்றியூரை அறியாதவர்கள் நகரத்தார்கள் இருக்க வாய்ப்பில்லை என்கிற அளவுக்கு இங்கு பல நிகழ்ச்சிகள், பல அரிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சென்னையில் உள்ள எல்லோரும் திருவொற்றியூர் வந்து செல்லக்கூடிய விதமாக நீங்கள் அமைத்துள்ளீர்கள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட இந்த சங்கத்திற்கு தலைவராக இருந்து தலை பொறுப்பை இன்னும் ஒரு சில நாட்களிலே கொடுக்கவிருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் பாராட்டுதல். புதிதாக வரவிருக்கின்ற கமிட்டிக்கும் அந்த தலைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நகரத்தார் அறப்பணிகளும் திருப்பணிகளும். என்ன காரணத்துக்கு அப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்திருக்கனால அவர்களை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது ந நகரத்தாரை பற்றி பேசணும்னா அது ரெண்டையும் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. நகரத்தார் அறப்பணியும் திருப்பணியும் அப்படிங்கிறது அவங்க ரத்தத்தில் ஊர்னுன்னு நான் சொல்லுவேன். எந்த காலகட்டத்திலையும் இதை ரெண்டையும் நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் நாடு விட்டு நாடு சென்று கடல் கடந்து கொண்டு விற்று சேர்த்த பணங்களை முதல்ல என்ன பண்ணாங்கன்னா பெரிய மாளிகைகள் கட்டினாங்க. நம்ம ஊரில் உள்ள வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிரம்ம எல்லாம் பார்த்து அசரக்கூடிய அளவில் யுனெஸ்கோ சொல்கிறாங்க. யுனெஸ்கோ என்கின்ற நிறுவனம் சொல்கிறது ஏறத்தாழ பதினாலாயிரம் வீடுகள் அந்த மாதிரி நகரத்தார் வீடுகள் யுனெஸ்கோவால் டிக்ளேர் செய்யப்பட்ட வீடுகள், அதாவது பாதுகாக்கப்பட வேண்டிய வீடுகள் என்று குறியிடப்பட்ட வீடுகள் பதினாலாயிரம் வீடுகள் இருக்கின்றன நம்ம பகுதியில். அந்த அளவுக்கு ஒரு கலைநயத்தோடு, மிகுந்த பொருட்செலவோடு, மிகுந்த சிரமத்தோடு அந்த காலத்திலே, இன்னைக்கு கட்டுறது ஈஸியாக இருக்கலாம் ஒருவேளை, அன்னைக்கு வந்து கப்பலில் ப கப்பல் கிடையாது, தோணியில் போட்டு மரத்தெல்லாம் கொண்டு வந்து கட்டின காலங்கள்லாம் இருந்தது. என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் நல்ல பொருட்களை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. பெல்ஜியம் கிளாஸ், இத்தாலியிலேருந்து டைல்ஸ், இன்றைக்கி சொல்கிறோம் இத்தாலியன் மார்பிள், இன்றைக்கி சொல்கிறோம். இன்றைக்கி ஆர்கிடெக்ட்ஸ்லாம் இத்தாலியன் மார்பிள் போடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம தான் முத முதல்ல போட்டது இத்தாலியன் மார்பிள். கிரானைட்னு எடுத்திங்கன்னா அது வந்து ஸ்பெயின்லேருந்து வருது. அதே மாதிரி அந்த கேஸ்டைன்னு சொல்லுவோம், இரும்பு வார்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தான் ஃபேமஸ், அதுக்கு பர்மிங்ஹாம்லேருந்து கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் எந்தெந்த ஊரில் இருக்கோ பெஸ்ட்டை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து வீடு கட்டின ஒரு சமுதாயம் நம்முடைய சமுதாயம். வீடு கட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இருக்கிற இடத்துல எல்லாம் கோயில் கட்டுறது நம்ம வழக்கம், கோயிலை பராமரிப்பது நம்மளுடைய பண்பாடு, அதை இன்று வரை நாம் செய்து வருகிறோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இந்த தலைப்பை பற்றி இங்கே நகரத்தார்ட்ட பேசணுமாங்கிறதே ஒரு கேள்விக்குறி. அந்த அளவுக்கு நமக்கு எல்லாருக்கும் அறிந்த தெரிந்த நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு பணிதான் என்று நாம் சொல்ல வேண்டும். பொருள் ஈட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க எல்லாருமே பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஏதாவது தான தர்மம் பண்ணணுங்கிறது இயற்கையாக வரக்கூடிய ஒரு சிந்தனை. அது நகரத்தார்களுக்கு அது ரத்தத்திலே ஊர்னதுன்னு சொன்னேன். ரெண்டு விதமான தர்மங்கள். ஒன்று வந்து நீங்கள் ஈகைன்னு சொல்லுவோம், யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ம ம மருத்துவத்தை கொடுக்குறது, பசியாக இருக்கவங்களுக்கு உணவு உணவு கொடுப்பது, இந்த மாதிரி உள்ள ஈகைன்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து பரோபகம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பெரிய திட்டத்தை தீட்டி அதன் மூலமாக பெருமளவு மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு செயல்பாடை செய்வது. அப்படி சேவைகளை நிறைய நம்ம நகரத்தார் செஞ்சுருக்காங்க. அதை வந்து சோஷியல் அண்டு ரிலீஜியஸ்னு பிரிக்கலாம், ரெண்டு பா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். சோஷியல்னால் சமுதாயத்துக்கு தேவையான பல திட்டங்கள், படிப்பு படிப்பாகட்டும், நாம் கட்டின கல்லூரிகள் பள்ளிக்கூடங்கள்லாம் எனக்கு எல்லாருக்கும் தெரியும். உதாரணமாக சொல்லப்போனால் நானே அதனுடைய பயனாளி என்று சொல்ல வேண்டும். நான் படித்ததெல்லாம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி. இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஒன்று இல்லாவிட்டால் நான் இங்கு மேடையில் இருந்து உங்களோட பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்குமா என்றால் மிக சந்தேகம்தான்.
ஏன்னா நாங்களாம் எங்கள் மதுரையில் நான் பிறந்து வளர்ந்தேன், நெற்குப்பை சார்ந்த நான் மதுரையில் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய தாய் தந்தையர் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள். அன்றாட செலவுக்கே வருமானத்தை அந்தந்த மாத வருமானத்தை வைத்து குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலையில் ஒரு இன்ஜினியரிங் பட்டப்படிப்பு படிக்க வேண்டும் என்றால் ஏழு லட்சம் நாலு லட்சம்லாம் கேபிட்டேஷன் ஃபீ கொடுத்து படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை. அப்போது என்னுடைய த தகப்பனார் அவர்கள் இங்கு சடையப்ப செட்டியார்களிடம் சென்று எனது மகனுக்கு சீட்டு வேண்டும் என்று கேட்டார்கள். அவங்க பண்ணது என்ன தெரியுமா? ஒரே ஒரு ஆப்பிளை வாங்கிட்டு போய் ராஜா சார் முத்தியா செட்டியாட்டம் கொடுத்து என் பேரை சீட்டு எழுதி கொடுத்தாங்க. மூணு நாள் எனக்கு ஃபோன் கால் வந்தது, தம்பி உங்களுக்கு சீட்டு கிடச்சிருக்கு, வந்து பணத்தை கட்டுங்கன்னு. ஒரு ஆப்பிள் செலவில் நான் இன்ஜினியரிங் படித்தேன். அதுவும் என்னோடய ஆப்பிளில் சடையப்ப செட்டியார் வாங்கி கொண்டு போன ஆப்பிள். ஸோ அந்த மாதிரி அண்ணாமலை யூனிவர்சிட்டி எல்லோருக்கும், எல்லா நகரத்தார்களுக்கெல்லாம் பெரும் பயன் என்று சொல்லலாம். அந்த மாதிரி எத்தனையோ யூனிவர்சிட்டி, அழகப்பா யூனிவர்சிட்டி முதற்கொண்டு எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் நம்ம நகரத்தார்களால் நிறுவப்பட்டுள்ளன. இன்று வரை அவைகளெல்லாம் பெரிய பெரிய தொண்டாற்றி கொண்டு வந்துள்ளது. அதே மாதிரி எத்தனையோ மருத்துவமனைகள், அது மட்டுமல்ல கல்யாண மண்டபங்கள், சத்திரங்கள். இப்போ நம்ம கிரில்லோ வீரப்பண்ணன் அவர்கள் பேசி அமர்ந்துள்ளார்கள். நீண்ட நேரம் காசியை பற்றி பேசினாங்க. காசி மேலாண்மை கழகம் எவ்வளவு சீரும் சிறப்புமாக எத்தனை இடங்களில் சத்திரங்களை நிர்வகிக்குது, எத்தனை இடங்களில் சீரிய தொண்டுகளை செய்து வருகிறது என்று எல்லோருக்கும் தெரியும். அதுலேயும் இந்த போன போன கமிட்டியில் வந்த தலைவர் ராமசாமி குழுவினரும் இந்த கமிட்டியை சார்ந்தவர்களும் செய்திருக்க பணி வந்து நூறாண்டுகள் சென்றாலும் பேசப்படும், ஆயிரம் ஆண்டுகள் சென்றாலும் பேசப்படும். அந்த ஒரு யாராலும் செய்ய முடியாத பணி என்றே சொல்ல வேண்டும். ஸோ நகரத்தார்கள் ஏற்கனவே செஞ்சது மட்டும் இல்லை, இப்பவும் செஞ்சுட்டு இருக்காங்கிறது இதுவே ஒரு உதாரணம். ஒரு அறுபத்தாறாயிரம் சதுரடினா கிட்டத்தட்ட ஒன்றரை ஏக்கர் நிலம். அந்த நிலத்தோட மதிப்பு இன்னைக்கு காசியில் என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி மதிப்புள்ள ஒரு இடம் ஆக்கிரமிக்கப்பட்டதை மிகுந்த பிரயாசையோடு பல நிர்பந்தங்களுக்கு இடையிலே அதை மீட்டெடுத்து கொடுத்த சென்ற கமிட்டி உறுப்பினர்களுக்கு நாம் கோடான கோடி நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏன்னா அது இல்லைன்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய சத்திரம் வந்திருக்க வாய்ப்பில்லை. சரி, அது மீட்டு எடுத்துட்டோமே, அதுக்கப்புறம் அதில் ஒரு ஷெட்டை போட்டு ஒரு சின்ன ஒரு ஹாலை கட்டிட்டு விட்டுருக்கலாம். அந்த இடத்து மதிப்புக்கு தகுந்த மாதிரி அதில் ஒரு பில்டிங் கட்டணுங்கிற ஒரு எண்ணம் வந்ததே பெரிய விஷயம். அதுவும் நம்மளுடைய தலைவர் நாராயணன் அவர்கள் எதை நினைச்சாலும் ரொம்ப தீவிரமாக பெரிய லெவலில் நினைக்கக்கூடியவர். அதற்காக முழு உயிரையும் கொடுத்து வேலை செய்யக்கூடியவர் அவர். ஒரு நிமிஷம் கூட தூங்கியிருக்க மாட்டார். அந்த அளவுக்கு அதே சிந்தனையாக முதல்ல போட்ட திட்டத்தில் கொஞ்சம் கூட மாறுதல் இல்லை என்பதுதான் உண்மை. அவர் எலெக்ஷனில் போய் ஓட்டு கேட்கும்போது என்ன ஒரு திட்டம் போட்டாரோ அந்த திட்டத்தை தான் நிறைவேற்றிருக்காருங்கிறத நான் தெரிந்து கொண்ட உண்மை. அது மட்டும் இல்லை, நீங்கள்லாம் எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரில. டெய்லி நம்ம கேலண்டர் ஷீட்டை மாத்திரமோ இல்லையோ நாராயணனோட மெசேஜ் வந்துடும், இன்று என்ன நடக்கின்றது என்று. அதற்கான ஃபோட்டோ வந்துடும், அதற்கான ப்ரூஃபும் வந்துடும். அந்த மாதிரி நாளொரு மேனியும் பொழுதொரு எண்ணமும் அந்த சத்திரத்தை மிக சிறப்பாக எந்தவித டிலேயும் இல்லாமல், ஏன்னா நான் ஒரு கட்டடக்கலையில் உள்ளவன், எவ்வளோ சிரமம்னு தெரியும். நீ கட்டடத்தை வந்து குறிப்பிட்ட டயத்தில் முடிக்கிறது வந்து சிரமம். நம்ம ஊரில் நம்ம இடத்துல முடிக்கிறதே சிரமம். அப்படி இருக்கும்போது காசியில் போய் அவ்வளோ பெரிய சத்திரத்தை ஒரு டயத்துக்கு கட்டணும்னா எவ்வளோ பிரயாசப்படுங்கிறது தெரியும். அதோட கஷ்டம் அதை பண்ணவங்களுக்கு தான் தெரியும். அதை குறித்த நேரத்தில் முடித்து அதை பாரத பாரத பிரதமரால் முப்பத்தோராம் தேதி திறக்க இருக்கிறாள்னா அது வந்து இமய சாதனை என்றே சொல்ல வேண்டும்.
சரிங்க, கையில் பணம் இருந்தாலே கட்டடத்தை கட்ட முடியாது, பணமும் தேவை. அதுக்கு இந்த ஷார்ட் டியூரேஷனில் பணமும் வேணும். ஒரு கோடியில் ரெண்டு கோடியில் ஏறத்தாழ ஐம்பதுலேருந்து அறுபது கோடி வேணும் என்பது முதலிட்டு அவர்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கையோடு, அதுவும் நம் நகரத்தார்கள் கொடுத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையோடு அதை திட்டத்தை ஆரம்பித்து இன்று அதை முடிவை நோக்கி, நல்ல ஒரு தருணத்தை நோக்கி நாம் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் இதை விட ஒரு பெரிய உதாரணம் என்ன வேண்டும்? நகரத்தாருடைய சீரும் சிறப்புக்கும் அறப்பணிக்கும் தெய்வப்பணிக்கும் இதை விட ஒரு எடுத்துக்காட்டு இன்றைய காலகட்டத்தில் இருப்பதை நாம் எடுத்து சொல்லலாம். இங்கே இருக்கிற நிறைய பேர் அதுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். நிறைய பேர் நிறைய அறப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம், நிறைய கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணுறோம். ரோட்டரியில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம நகரத்தார் சங்கங்கள் மூலமாக பண்ணுகிறோம். இப்போ நிறைய நகரத்தார் சங்க ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க, எவ்வளவு திட்டங்கள்லாம் அதில் பாருங்கள். ஒரு கல்யாணம் எட்டு லட்ச ரூபா செலவழித்து இந்த சங்கம் நடத்தி வைக்கிறது என்றால் அந்த அளவுக்கு எண்ணங்கள் பெரிதாகி உள்ளன. என்ற கால இந்த காலத்துக்கு தேவை. மூவாயிரம் ரூபா கொடுப்போம், ஐயாயிரம் கொடுப்போம், ஐம்பதாயிரம் கொடுப்போம் கல்யாணத்துக்கு. எட்டு லட்சம் கொடுத்து மொத்த கல்யாணத்தையும் நடத்தி வைப்போம் அப்படிங்கிறத ஆரம்பித்து இன்றைய இளைஞர்களுக்கு தேவையான என்பிஎல், நகரத்தார் பிரீமியம் லீக், இதெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு இளைஞர்கள்லாம் நம்ம சங்கத்தில் இருக்க மாட்டாங்க. ஸோ காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி சங்கங்களுடைய நடவடிக்கைகளும் இளைஞர்களை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்கு இதை விட ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்ன இருக்க முடியும்? என்பிஎல் என்கிறது இன்றைய காலகட்டத்துக்கு தேவையானது. கிரிக்கெட்டில் இல்லாத வீடே இல்லை, கிரிக்கெட் பார்க்காத டிவியே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்க காலத்தில் என்பிஎல்ங்கிறது நடத்துறது எவ்வளோ சிரமம். அதில் இத்தனை டீமை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்துனாங்கன்னா அதற்கு உண்மையிலே பெரிய ஒரு சக்தி வேண்டும். அதற்கு நான் மீண்டும் ஒரு முறை பாராட்டு தெரிவிக்கிறேன். இந்த மாதிரி பல திட்டங்கள். அதே மாதிரி இன்னொரு தாட்டு, நம்ம வந்து படிப்பு செலவுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் கொடுப்போம், மூவாயிரம் கொடுப்போம் அப்படின்னு நான் அந்த குழந்தை வந்து ஒரு பத்து இடத்துல போய் கேட்டு வாங்கி அந்த வருட படிப்பை முடிக்க வேண்டும். அடுத்த வருடத்துக்கு யார் தருவார் என்று காத்திருக்க வேண்டும். திரும்ப அடுத்த வருடத்துக்கு வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம், நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டாங்க, அதனால் போன வருஷம் கொடுத்த ஐயாயிரம் ரூபா இந்த வருஷம் மூவாயிரமாக குறைச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம. ஏன்னா வருஷத்துக்கு பத்து பேருக்கு பிரித்து கொடுக்குறதா ஒரு திட்டம் வச்சிருந்தோம்னா அந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அந்த குழந்தையோட எண்ணம் எப்படி இருக்கும், படிக்க போன குழந்தை அடுத்த வருஷம் பணம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற நிலைமையில் இருக்கும்போது அதற்கும் அவர்கள் இப்போது வேண்டுகோள் வைத்துள்ளார்கள். என்ன வேண்டுகோள்? ஒரு குழந்தையோட முழு படிப்பையும் நாம் ஏற்றுக்கொள்வதற்கான திட்டங்களை தீட்டியுள்ளோம், அதற்கு நன்கொடையாளர்கள் தேவை என்று அறிவித்துள்ளார்கள். இங்கு வந்திருக்க பெரிய பெரியவர்கள் எல்லாம் அதை தயவு கூர்ந்து மனதில் ஏற்றுக்கொண்டு உங்களால் இயன்ற அளவுக்கு ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ அதை நாம் அதற்கான நன்கொடைகளை கொடுத்து அது அந்த திட்டத்தை ஊக்குவிக்க வேண்டும். அந்த திட்டத்திற்கு ஒரு குழந்தைக்கு ஆகும் செலவு என்று சொல்லுங்கள். ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ என்னால் முடிந்த அளவுக்கு முழு படிப்பு தொகையும் கொடுக்கிறேன் என்ற உறுதிமொழி என்று நான் இங்கு தெரிவிக்கிறேன். கோயில் சம்பந்தப்பட்ட பணிகள் வந்து நகரத்தாருக்கு எப்போவுமே ரொம்ப ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி, கலோக்கியல் லாங்குவேஜில் சொன்னீங்கன்னா ரொம்ப பிடிச்ச வேலை இது. நம்ம தெய்வத்தோடு இருக்கக்கூடிய பணிகளை வந்து நாம் வந்து வீட்டு வேலையெல்லாம் விட்டு செய்வோம் அந்த அளவுக்கு. அதுவும் திருவொற்றியூரை பற்றி சொல்ல வேண்டியது இல்லை. நான் சொன்ன மாதிரி எல்லா நகரத்தார்களும் அந்த வித சேவைக்காக இங்கே வந்து போகிறார்கள். அப்படிப்பட்ட இடத்துல இதை பற்றி நான் பேசுகிறேன்.
பாத யாத்திரை, பழனிக்கு செல்லக்கூடிய பாத யாத்திரை, மற்ற மற்றபடி பங்குனி உத்திரம், இந்த மாதிரி பழைய பல நிகழ்ச்சிகளுக்கு நகரத்தார்கள் அவருடைய நேரத்தையும் பொருளையும் அவருடைய செயல்பாட்டையும் செய்து வருகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றே. ஏன் நம்மளுடைய ஒன்பது கோயிலே அது பெரிய எடுத்துக்காட்டுங்க. எல்லாரையும் ஒரு ஒன்பது கோயிலுக்கு கீழே கொண்டு வந்து கோயில் கட்டுப்பாட்டுடன் நாம் வாழ்கிறோம் என்கிறதே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லை, நம்ம ஊரில் நகர கோயில் என்று நிர்மாணித்து அதையும் பராமரித்து வருகிறோம். ஸோ இருக்கிற ஊரில் ஒரு கோயில், நம்ம பங்காளிகள்லாம் சேர்ந்து ஒரு கோயில், அப்புறம் கும்பிட அடுத்து நம்மளுடைய குல குலதெய்வம் குலதெய்வம் ஒன்று, அடுத்து இஷ்ட தெய்வம் ஒன்று, இப்படி ஒரு குடும்பத்துக்கு நான்கு தெய்வங்களை வைத்து நம் வாழ்க்கை வழி வழிமு வழிநெறி வழிநெறிப்படுத்தியுள்ளோம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த காலத்தில் நாம் வாழ்க்கையை ஒழுங்காக அமைப்பதற்காக இந்த தெய்வங்களை எல்லாம் சுற்றி அமைத்துள்ளார்கள். அதை இன்று வரை நாம் பாதுகாத்து போற்றி வருகிறோம். அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். இன்றைய இளைஞர்களுக்கு இது முக்கியமாக சென்றடைய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இப்போ நம்ம காசி சத்திரம் எடுத்திங்கன்னா திங்க் பிக் அண்ட் ஆக்ட் பிக்னு சொல்கிற ஒரு ந நடவடிக்கைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் நம்ம வந்து இளைஞர்களாகட்டும் அல்லது வயது ஐம்பது வயது அறுபது வயது முடிஞ்சு நான் ரிட்டையர்மெண்ட் நினைக்க வேண்டாம். நிறைய பெரிய கார்பரேட்ஸ்லாம் வந்து அறுபது வயசுக்கு மேலே தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கென்டகி ஃப்ரைட் சிக்கன் கேஎஃப்சி பார்த்தீங்கன்னா எழுபது வயசுக்கு அப்புறம் தான் அவர் அந்த கேஎஃப்சிங்கிற கான்செப்டே கொண்டு வந்தார். இன்றைக்கி எங்கே இருக்குங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நிறைய பெரிய அளவில் பெரிய திட்டங்களை எந்த வயதில் வேணுமானாலும் தீட்டலாம், அதற்கான முயற்சியை தொடங்கலாம் என்பது நிறைய எடுத்துக்காட்டுகள் உள்ளன. அதே மாதிரி நம்ம ஜென்ரேஷன்ஸாக நம்ம பேரண்ட்ஸ் வந்து அந்த பணத்தை வச்சு தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணணும், இல்லைன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாது, நம்ம நேராக வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு முன்னே நானே ஒரு எடுத்துக்காட்டு. எங்கள் எங்களோட குடும்பம் வந்து பிஸ்னஸ் குடும்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பிஸ்னஸ்க்குள்ள நுழையிறமேன்னு சொல்லி நிறைய எதிர்ப்புகள் வந்தது. இருந்தாலும் எனக்கு அதில் ஒரு முழு நம்பிக்கை இருந்ததுனால இன்றைக்கி பிஸ்னஸில் வந்து நான் ஒரு பெரிய ஃப்ளாட் ப்ரொமோட்டர் ஆகி ரோட்டரி மாதிரி அமைப்புகளில் சேர்ந்து சமுதாய பணிக்காக ரோட்டரியிலே சேர்ந்தோம். அதன் மூலமாக பல சமுதாய பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் இங்கே அறிவித்தபடி இதே திருவொற்றியூர் பகுதியிலே நான் சார்ந்துள்ள ரோட்டரி சங்கத்தின் மூலமாக என்னுடைய முனைப்பிலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு சில திட்டங்கள் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இதே மெயின் ரோட்டில் அடுத்து நம்ம திருமணம்னு உள்ள அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டயாலிசிஸ் சென்டர் நடந்துகிட்டு இருக்கு. பதினோரு டயாலிசிஸ் மிஷினோட கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவில் எங்கள் சங்கம் மூலமாக என்னுடைய நன்கொடையும் அதில் உள்ளது. அதன் மூலமாக என்னுடைய ஒரு செயல்பாட்டின் காரணமாக வந்தது என்று சொல்லலாம். ஏன்னா என்னுடையன்னு சொல்கிறது என்னுடைய த தற்பெருமைக்காக இல்லை, மற்றவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக நான் சொல்கிறேன். பொதுவாக நம்ம அந்த மாதிரி சொல்கிற ஆள் கிடையாது. ஸ்டேஜில் வந்து பேசும்போது மற்றவங்களை வந்து மோட்டிவேட் ஆகணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, அதே ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பெரிய மொபைல் கார்டியாக் பஸ் வந்து தொடர்ந்து விஜயம் செய்கிறது. எவ் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மொபைல் கார்டியாக் பஸ் வந்து அர்பன் கம்யூனிட்டி ஹெல்த் சென்டரில் போய் தேவையான மக்களுக்கு ஃப்ரீ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், எக்கோ எக்கோ என்று சொல்வார்கள், ஹார்ட்டுக்கு இதயத்துக்கான எக்கோ அண்ட் இசிஜி ஃப்ரீயாக எடுத்து கொடுக்கிறோம். ஒரு நாளைக்கு வந்தால் நூறு நூற்றம்பது பேஷண்ட்டுக்கு எக்கோ எடுக்கிறோம். அது மாதிரி இது வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் அங்கே போர்டு போட்டிருப்பாங்க. அன்றைய தினம் வந்து அந்த பஸ் வந்து இங்கே நிறுத்தப்பட்டு ஃப்ரீ எக்கோ அண்ட் இசிஜி எடுத்து ஒரு கார்டியாலஜி ஒப்பீனியனும் கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலே ஆரஞ்சு விஷன் சென்டர் என்று எம்என்ஐ ஹாஸ்பிட்டலுடன் சேர்ந்து ஒரு விஷன் சென்டரும் மெயின் ரோடில் ஆரஞ்சு விஷன் சென்டர் என்று கண் பரிசோதனை மையம், ஒரு மினி கண் ஹாஸ்பிட்டல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றல்ல, இந்த மாதிரி கண் பரிசோதனை மையங்கள் நான் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டு ரோட்டரி கவர்னராக இருந்த காலத்திலே துவக்கப்பட்ட திட்டம் அது. நூற்றி அறுபத்தி ரெண்டு இடங்களிலே ஒவ்வொரு சென்டரோட காசும் பதிமூணு லட்சம். நூற்றி அறுபத்தி ரெண்டு இன்ட்டு பதிமூணு போட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டம். தமிழ்நாடு பூராவும் பதினஞ்சு கண் மருத்துவமனைகளோடு சேர்ந்து எம்என்ஐ ஹாஸ்பிட்டல் மாதிரி Sankara Nethralaya, Sankara, Aravind eye hospital, Joseph eye hospital, Mahatma eye hospital, நம்ம காரைக்குடியை சேர்ந்த கானல் ஐ ஃபவுண்டேஷன், இப்படின்னு ப பதினஞ்சு ஹாஸ்பிட்டலோடு சேர்ந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு கண் பரிசோதனை மையங்கள் பூலாங்கரிச்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, வலைப்பட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, திருப்பத்தூரில் இருக்குது, அறந்தாங்கியில் இருக்குது, இந்த மாதிரி தேவகோட்டையில் இருக்குது, காரைக்குடியில் இருக்குது. இந்த மாதிரி பல இடங்களில் ஆரஞ்சு விஷன் சென்டர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முழு இது வந்து இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல வாய்ப்புகள் ரோட்டரி மூலமாக எனக்கு கிடைத்தது என்றே சொல்ல வேண்டும். அவைகளை நல்ல முறையில் பயன்படுத்தி இன்று ஓரளவு நாம் கொடுத்த நன்கொடை பயனாளிகளிடம் சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. சரிங்க, இதில் நகரத்தார் மட்டும்தான் இந்த மாதிரி திட்டங்களை பண்ணுறாங்களா, பிஸ்னஸில் நம்ம மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லான்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பெரிய ஜாம்பவான்களாம் இருக்காங்க. அவங்களை முன்னுதாரணமாக வைத்து நாம் முன்னேற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். உதாரணமாக நீ எடுத்துட்டிங்கன்னா ஸ்டார்பக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸ்டார்பக்ஸ் அந்த மாதிரி காஃபி ஷாப்பில் போய் நம்ம காஃபி சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். ஒரு காஃபி இரநூத்தம்பது ரூபா இருந்தால் கூட அந்த ஒரு அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு போனால் ஸ்டார்பக்ஸ் தேடி போவோம் நம்ம எல்லோரும். நம்ம ஊர்லேயும் ஸ்டார்பக்ஸ் நிறைய வந்துருச்சு. இந்த ஸ்டார்பக்ஸ் ஆரம்பித்தது எப்படி ஆரம்பித்தார்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஸ்டார்பக்ஸுங்கிறது காஃபி த காஃபி கொட்டை தயாரிக்கும் நிறுவனம், காஃபி பீன்ஸை ப்ராசஸ் பண்ணுற நிறுவனம் தான் அது. அது வந்து காஃபி போடுற நிறுவனம் கிடையாது, காஃபி சேல்ஸ் பண்ணுற நிறுவனம் கிடையாது. அதில் வேலை பார்த்து கொண்டிருந்த டைரக்டராக இருந்த ஹார்வர்ட் ஷூல்ஸுங்கிறவர் என்ன பண்ணார்னா, ஏன் நம்ம வந்து காஃபி பீன்ஸை மட்டும்தான் நம்ம ப்ராசஸ் பண்ணணுமா, நம்ம காஃபி அவுட்லெட் ஆரம்பித்து உலகம் பூராவும் காஃபி ஷாப் ஆரம்பித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய கனவு ஒன்று அவருக்கு. அதை எப்படியா செயல்படுத்தணும்னு ஒரு வெறி வந்தது அவர் மனதுக்குள்ளே. அப்போ என்ன பண்ணார், அந்த அந்த ஸ்டார் பக்ஸே விலைக்கு வாங்கிடுறாரு அவர். வாங்கிட்டு அன்று முதல் ஆரம்பித்த பயணம் இன்று முப்பத்தெட்டாயிரம் அவுட்லெட் இருக்குது. எண்பது நாடுகளிலே முப்பத்தெட்டாயிரம் ஸ்டார் பக்ஸ் இருக்குது. அவருடைய சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? தனிப்பட்ட நம்மளுடைய சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? ஃபோர் பாயிண்ட் த்ரீ பில்லியன் டாலர்ஸுங்கிறாங்க. ஃபோர் பாயிண்ட் த்ரீ பில்லியன் டாலர்ஸ்னால் முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தவர் தனியாக ஸ்டார் அந்த கம்பெனியை விலைக்கு வாங்கி காஃபி அவுட்லெட் ஆரம்பித்து இன்றைக்கி முப் முப்பத்தெட்டாயிரம் அவுட்லெட்டு எண்பது நாடுகளில் இருக்குன்னா ஒரு நாற்பது ஆண்டு காலம் கூட இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்க முடியும் என்றால், ஏன்னா யாருக்கும் இல்லை, இளைஞர்களுக்கெல்லாம் இன்னும் லேட்டே கிடையாது, இப்போ ஆரம்பிக்கலாம், தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஹாரி பாட்டர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜேகே ரோலிங் தான் ஆதர் அதுக்கு, ஹாரி பாட்டர் ஸ்டோரிக்கு. அவங்களுடைய ஸ்டோரி இன்னும் ஒரு நம்ம எல்லாரும் வே வியக்கக்கூடிய ஒன்று. அவங்க வந்து ஒரு குழந்தையோடு இருந்தார்கள். கணவர் இல்லாத அந்த காலகட்டத்திலே வறுமையில் இருந்தவர்கள், அன்றாட செலவுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நிலைமையிலே அவர்களிடம் ஒரு கனவு இருந்தது. அவங்க வந்து ஒரு எழுத்தாளர். நம்ம ஒரு மேஜிக்கல் வேர்ல்டை உருவாக்கணும், ஒரு மாயை கலந்த ஒரு உலகத்தை போல ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று ஆவல் இருந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை தூங்குற டயத்தில் ஒரு கஃபேல போய் உட்காந்து கிடைக்கிற டைமத்தில் எழுதிட்டு இருந்தாங்க. அப்படியே எழுதி முடித்த பிறகு அதை பப்ளிஷ் பண்ணது தான் ஹாரி பாட்டர் ஸ்டோரி. அது இன்றைக்கி எந்த அளவுக்கு அது பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ பாப்புலராக இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹாரி பாட்டர் இன்றைக்கி பெரிய ஒரு பிஸ்னஸ் மாடல் ஆயிடுச்சு. ஹாரி பாட்டர் தீம் பார்க் இருக்குது, ஹாரி பாட்டரோட டிஷர்ட் இருக்குது, ஹாரி பாட்டர் கேப் இருக்குது, ஹாரி பாட்டர் மூவி இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி அவங்களுடைய சொத்து மதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பில்லியன் டாலர்ஸ், பதினேழாயிரம் கோடி ரூபாய் அவங்களோட சொத்து மதிப்பு. தனிப்பட்ட நபரோட சொத்து மதிப்பு, கம்பெனியோடது இல்லை, அவங்களோட சொத்து மதிப்பு மட்டுமே பதினேழாயிரம் கோடி. ஸோ இந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. சரிங்க, நம்ம இப்போ எல்லாரும் பேசுகிற உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் யாருன்னா எலான் மஸ்க்குன்னு சொல்கிறோம். அவரோட ஜேர்னி என்ன, நூறு வருஷம் இருந்ததா? அவர் தாய் தாய் தகப்பனார் பண்ண சொத்தா கிடையாது, எல்லாம் அவரோட சொந்த சம்பாத்தியம் என்று சொல்ல வேண்டும். அவங்கெல்லாம் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் ஸ்பேஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் பண்ணிட்டு இருந்த தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுனா இருபத்தஞ்சி வருஷம் கூட ஆள் என்ன. அதுக்கு முன்னாடி அவர் பண்ணிட்டு இருந்த தொழில் வந்து ஆன்லைன் நியூஸ் பேப்பர் நடத்திட்டு இருந்தார். நியூஸ் பேப்பர் ஃபிசிக்கலாக கொடுத்த காலத்தில் ஏன் நம்ம ஒரு ஆன்லைன் நியூஸ் பேப்பர் நடத்தக்கூடாதுன்னு ஆரம்பித்து ஆன்லைன் நியூஸ் பேப்பர் நடத்திய எலான் மஸ்க்கு தனியாக ப்ரைவேட் ஸ்பேஸ் கம்பெனி ஆரம்பித்து நீ டெஸ்லா அளவுக்கு சென்று அவருடைய சொத்து மதிப்பு ஐநூறு பில்லியன் டாலர், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் இல்லை நாற்பத்தி நாற்பத்தோரு லட்சம் கோடி. நமக்கு என்ன கோடிக்கு எவ்வளோனே தெரியல. நாற்பத்தோரு லட்சம் கோடி ரூபாய் அவருடைய சொத்து மதிப்புங்கிறாங்க இன்னைக்கு. நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ் சொத்து மதிப்பு. இருபதே ஆண்டு காலத்தில் இந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட போட்டி போடக்கூடிய அளவிற்கு வளர்ந்துள்ளார் என்றால் நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் அதை நோக்கி செல்லக்கூடிய பயணமுமே நம்மை நிர்ணயிக்கிறது என்பது இதை விட பெரிய எடுத்துக்காட்டு இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் நகரத்தார் பெருமக்கள் எல்லாம் இதை இதை இந்த தகவலை எடுத்துக்கொண்டு பெரிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்று நான் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே நமக்கு உதாரணமாக வீற்றிருக்கக்கூடிய நமது உமா மெய்யப்பன் அவர்கள் என்னோட பேசி பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க பிஸ்னஸ்க்கு வந்த ஸ்டோரியை பற்றி அவங்களே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு மிக கடினமான ஒரு செக்டார், நம்ம பாரத பிரதமரால் மிகவும் வேண்டப்படுகின்ற இந்த செக்டார் டிஃபென்ஸில் டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் தளவாடங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த அவருடைய ஃபாதர் இன்லா மாமனாருடைய ஃபேக்ட்ரியை எடுத்து முழுவதுமாக நிர்மாணிக்கிறார். நார்மலாக என்ன பண்ணுவோம், ஃபைனான்ஸ் பார்த்துக்கிறேன், ஹெச்ஆர் பார்த்துக்கிறேன்னு நம்ம சொல்லுவோம். இவங்க முழு கோர் பிஸ்னஸை ரன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
ஒரு இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணுறது கஷ்டம், அதுலேயும் டிஃபென்ஸ் செக்டாரில் முழுவதுமாக அதை எடுத்து பார்க்குறது கஷ்டம். இப்போ இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் போயிட்டு வந்திருக்கான்னு சொன்னாங்க. அவங்களாம் ஒரு பெரிய முன்னுதாரணம் நமக்கு, பெண்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே பெரிய முன்னுதாரணம். ஸோ இந்த மாதிரி நம்ம முன்னாடியே நிறைய ரோல் மாடல்ஸ் இருக்கும்போது நம்ம அவர்களெல்லாம் பின்பற்ற வேண்டும். ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, என்னோடய தலைப்புக்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நம்மளை முதல்ல செட்டில் பண்ணிக்கணும். நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கணும், நமக்கு நிறைய டைமும் கிடைக்கணும். பணம் சம்பாதிக்கும் போது டைமும் வரும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா நமக்கு நிறைய வேலையாட்கள் இருப்பாங்க, சுற்றி செய்கிறதுக்கான வசதி வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம வந்து இந்த அறப்பணிகளையும் திருப்பணிகளையும் நாம் எடுத்து செய்ய முடியும். சரிங்க, பணம் சம்பாதிக்கிறவர்கள் என்ன பண்ணலான்னா, நீங்களும் தாராளமாக ஈடுபடலாம். எவ்வளையோ சேவைகள் நம்ம இதை சார்ந்து செய்ய வேண்டியது உள்ளது. பணத்தை விட்டு மட்டுமே நாம் செய்ய வேண்டும் என்று எண்ண வேண்டியதில்லை. உதாரணத்துக்காக இங்கு வந்திருக்கக்கூடிய நமது அருணாச்சல மன்னன் அவர்களும் ராமநாதன் அவர்களும் செய்கிற சேவை, நீத்தார் மடத்திலே அவர்கள் செய்கிற சேவையை நாம் எல்லாம் பார்த்து வியந்து அவர்கள் இரண்டு பேரும் சிறிது எழுந்து நின்று மற்றவர்கள் அருணாச்சல மன்னன் ராமநாதன் அவர்கள் அவங்க ரெண்டு பேரும் செய்கிற சேவை வந்து என்டையர் நகரத்தார் கம்யூனிட்டியே பேசுது. ஸோ பணம் தான் முக்கியம்னு இல்லை, சேவை செய்வதற்கு மனம் வேண்டும். மனம் இருந்தால் சேவை செய்யலாம். அதுவும் இறைப்பணி செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று கூறி இந்த அருமையான ஒரு வாய்ப்பை எனக்கு நல்கிய இந்த திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்திற்கு எனது பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஸ்டோரியை பற்றி அவங்களே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு மிக கடினமான ஒரு செக்டார், நம்ம பாரத பிரதமரால் மிகவும் வேண்டப்படுகின்ற இந்த செக்டார் டிஃபென்ஸில் டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் தளவாடங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த அவருடைய ஃபாதர் இன்லா மாமனாருடைய ஃபேக்ட்ரியை எடுத்து முழுவதுமாக நிர்மாணிக்கிறார். நார்மலாக என்ன பண்ணுவோம், ஃபைனான்ஸ் பார்த்துக்கிறேன், ஹெச்ஆர் பார்த்துக்கிறேன்னு நம்ம சொல்லுவோம். இவங்க முழு கோர் பிஸ்னஸை ரன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஒரு இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணுறது கஷ்டம், அதுலேயும் டிஃபென்ஸ் செக்டாரில் முழுவதுமாக அதை எடுத்து பார்க்குறது கஷ்டம். இப்போ இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் போயிட்டு வந்திருக்கான்னு சொன்னாங்க. அவங்களாம் ஒரு பெரிய முன்னுதாரணம் நமக்கு, பெண்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே பெரிய முன்னுதாரணம். ஸோ இந்த மாதிரி நம்ம முன்னாடியே நிறைய ரோல் மாடல்ஸ் இருக்கும்போது நம்ம அவர்களெல்லாம் பின்பற்ற வேண்டும். ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, என்னோடய தலைப்புக்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நம்மளை முதல்ல செட்டில் பண்ணிக்கணும். நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கணும், நமக்கு நிறைய டைமும் கிடைக்கணும். பணம் சம்பாதிக்கும் போது டைமும் வரும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா நமக்கு நிறைய வேலையாட்கள் இருப்பாங்க, சுற்றி செய்கிறதுக்கான வசதி வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம வந்து இந்த அறப்பணிகளையும் திருப்பணிகளையும் நாம் எடுத்து செய்ய முடியும். சரிங்க, பணம் சம்பாதிக்கிறவர்கள் என்ன பண்ணலான்னா, நீங்களும் தாராளமாக ஈடுபடலாம். எவ்வளையோ சேவைகள் நம்ம இதை சார்ந்து செய்ய வேண்டியது உள்ளது. பணத்தை விட்டு மட்டுமே நாம் செய்ய வேண்டும் என்று எண்ண வேண்டியதில்லை. உதாரணத்துக்காக இங்கு வந்திருக்கக்கூடிய நமது அருணாச்சல மன்னன் அவர்களும் ராமநாதன் அவர்களும் செய்கிற சேவை, நீத்தார் மடத்திலே அவர்கள் செய்கிற சேவையை நாம் எல்லாம் பார்த்து வியந்து அவர்கள் இரண்டு பேரும் சிறிது எழுந்து நின்று மற்றவர்கள் அருணாச்சல.